லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் இன்று முதல் திரையரங்குகளில்.
கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் அடுத்த சுல்தான்பேட்டை பகுதியில் பொதுமக்கள் அவசர தேவைக்கு சென்று வர சுரங்கப்பாதையை மாற்றியமைக்க நியூஸ் செவன் தமிழ் செய்தி வெளியிட்ட நிலையில் நகர்மன்ற தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் தலைமையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விமே விவேக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் விவேக்குமார், விவரங்கள் என்ன?
வணக்கம் கலாதேவி. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி மூன்றாவது வார்டு சுல்தான்பேட்டை, அவுலியா நகர், சர்பையா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் ஐநூறு ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில அப்பகுதியில் குறுக்கே ரயில்வே கேட் இருப்பதால அதனை கடந்து செல்ல முடியாமல் சிரமத்திற்குள்ளாகினர். கிட்டத்தட்ட கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு அந்த ரயில்வே நிலையம் வந்து விரிவுபடுத்தும் பொழுது சுல்தான்பேட்டை ரயில்வே கேட் அகற்றப்பட்டு அது சுரங்கப்பாதையாக மாற்றப்பட்டது. இந்த நிலையில் அந்த சுரங்கப்பாதையில் உள்ள படிக்கட்டு போன்ற அமைப்பு உள்ளதால் அந்த வழியாக அவசர நிலைக்கு செல்ல முடியாமல், ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் செல்ல முடியாமல் பொதுமக்கள் அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகினர். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அவசரமாக உடல்நிலை சரியில்லாதவர்களை அந்த பகுதியிலிருந்து கொண்டு செல்வதற்கு முடியாத சூழல். அதே போல மழை நீர் வந்தால் அந்த மழை பெய்து அந்த இடம் சுரங்கப்பாதை முழுவதும் தண்ணீர் தேங்கி உள்ளிட்ட பல்வேறு சிரமங்களை அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் சந்தித்து வந்தனர். மேலும் வந்து ரயில்வே கேட் மூடப்பட்டால் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் கிட்ட ஐந்து கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு சுற்றி வரக்கூடிய சூழ்நிலை அப்பகுதி மக்கள் சந்தித்து வந்த சூழ்நிலையில இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள், சுல்தான்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் அந்த பகுதியில ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக தொடர்ந்து நகராட்சி நிர்வாகத்திற்கு இது கவனம் சென்றதை அடுத்து நகராட்சி நிர்வாகமும் அதே போல ரயில்வே துறையும் அந்த இடத்தில் வந்து நேரடியாக ஆய்வு செய்தனர். தற்பொழுது இன்று இந்த சம்பவம் தொடர்பாக, இந்த கோரிக்கைகள் தொடர்பாக கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் நகராட்சியில இன்று நடைபெற்ற நகர்மன்ற கூட்டத்துல ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது இந்த பகுதியில அந்த ரயில்வே சுரங்கப்பாதையை வந்து மாற்றி அமைக்க சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்படுவதாக அவர் தெரிவித்தார். அப்பொழுது அந்த தீர்மானத்தில் அவர் தெரிவிக்கும் பொழுது பொதுமக்கள் அந்த சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ள இடத்தை வந்து படிக்கட்டுகள் இல்லாமல் ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் சென்று வரும் சென்று வருவது போன்று ஏற்பாடுகள் செய்யவும் அதனை விரிவுபடுத்த வேண்டும். அதுக்கு இடது வலது புறங்கள்ல நூறு நூறு மீட்டர் அதிகப்படுத்தினால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வசிக்கக்கூடிய அந்த இடம் பாதிக்கப்படும். அதனால அந்த நூறு மீட்டர் என்பதை குறைத்து அதற்கான நடவடிக்கை இப்ப அந்த ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் செல்லக்கூடிய வகையில அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசு மற்றும் ரயில்வே துறையை தெரிவித்து அவர்களுடைய வலியுறுத்தி தங்களது சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றுவதாக ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்தார். அதனை அடுத்து இந்த தீர்மானம் நகர்மன்ற தலைமை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து அதற்கு அங்கிருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் வரவேற்பு தெரிவித்தனர். நியூஸ் செவன் தமிழ் இது தொடர்பாக ஏற்கனவே பல முறை செய்தி வெளியிட்டது. அதனை அடுத்து தற்பொழுது நியூஸ் செவன் தமிழ் வாயிலாக செய்தி வெளியிட்டதன் அடுத்து இந்த சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கருணாதேவி.
பருந்து பார்வை காட்சியோடு விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விவேக்குமார்.
ஆய்வு செய்தீர்களா? நகர் தீர்மானத்தை ஒத்தி வைக்கிறேன் என்று கூறிய தீர்மானம் எப்படி நிறைவேற்றப்பட்டது அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். ஒரு பெண்.